சொல்லுங்க. இல்ல, அவங்க சொன்னாங்க அந்த அந்த மேட்டர் அப்படியே சொல்லுங்க.
இப்போ மாவட்டம் பாத்தீங்கன்னா வந்து மாவட்டம் நம்ம பாத்தீங்கன்னா வந்து கொடி ஏத்துறதுக்காக மகளிரில் எல்லா பகுதி தலைவர்களும் கழக தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அதுக்காக நாங்க வந்தோம். இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா வேற, அதாவது வந்து சிறப்பா நடந்தது இல்லாம வேற லெவல்ல இருந்தது. ஆஹ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட படி நாங்க ஃபர்ஸ்ட் முத முதல்ல எடுத்து வச்சிருக்கோம் மாவட்ட ஆபீஸ்ல இருந்து. இப்படியே நாங்க மேலும் மேலும் முன்னேறி போவோன்றது எங்களுக்கு நம்பிக்கை.
நீங்க எந்த தொகுதி, எந்த ஒரு இது என்ன எப்படி
இல்ல ஆக்சுவலா நான் எந்த தொகுதியும் கிடையாது. நான் இது வரைக்கும் எந்த அரசியலையும் நான் வந்தது கிடையாது. ஏன்னா மத்த கட்சியை நான் எதுவும் வந்து கம்பேர் பண்ணல. நான் எந்த கட்சிக்கும் வந்து செயல்படுவதும் கிடையாது. முத முதல்ல வந்திருக்கேன்னா நான் ஆரம்பத்துல இருந்து தளபதியோட ரசிகை. தளபதி ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் வந்து எதுவும் நடக்கக்கூடாதுன்னு அந்த ஒரு நம்பிக்கையில நான் உள்ள வந்திருக்கேன். எங்களுக்கான முக்கியத்துவத்தை தளபதி கொடுப்பாரு, அது வழியில நாங்க நடப்போன்ற நம்பிக்கையில தான் நான் உள்ள வந்திருக்கேன்.
நீங்க அதை பத்தி நீங்க சொன்னதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது வரைக்கும் தளபதி சினிமால இருந்தா நீங்க நிறைய நடந்துட்டு இருக்கு. கேரளால இருந்து தமிழ் சினிமா வரைக்கும் அவர் மேல இது வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு இல்லை.
ம்
நீங்க சொல்லும் போது கரெக்டா அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க.
ம்
அப்படின்றப்போ பெண்களுக்கு வந்து இதுல நல்ல பெரிய பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
இப்போ ஒண்ணு ஆஹ் பீச்ல வந்து ஒரு போராட்டம் நடந்தது. அதுல தளபதி மக்களுக்காக மக்களா வந்து நின்னாரு. அதுல வந்து அவர் எந்த அரசியலும் அப்ப உட்காரவே கிடையாது. அவர் வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு வரும்போது மக்களோட தான் வந்து உட்காந்தாரு. அதுவே ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அனிதா பிரச்சனை நீட் தேர்வுக்குள்ள வீட்டுல போயிட்டு சக மனுஷரா உட்காந்து அங்க எந்த மீடியாவும் அவர் கூப்பிடல. ஒரு ஒரு நிகழ்ச்சி அவர் படத்துல இருந்ததை ரியல் லைஃப்ல காமிக்கிறது எங்களுக்கு ஒன்னொன்னா அதுவே வந்து நான் அவங்க பின்னாடி போகணுன்றதுக்கு ஒரு. ஆனா உண்மையா சொல்லணும்னா ஒரு காலத்துல நான் நினைச்சேன் இவர் வந்து அரசியல் வந்தா நல்லா இருக்குமேன்ட்டு. இது நான் நினைச்சது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த நான் நினைச்சது அந்த கடவுளுக்கு கேட்டுச்சோ தெரியல, என் தளபதிக்கு கேட்டிருக்கு. அதனால அவர் வந்திருக்காரு.
இன்னைக்கு வந்து எங்க பார்த்து உங்க மகளிர் அணி எந்த அளவுக்கு அதுக்கு வந்து பாதுகாப்பா இருப்பீங்க?
இப்போ ஸ்கூல்லயும் பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு வந்திருக்காங்க. குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாங்க ஒரு ஒரு விஷயமும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்ப தளபதி ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து எனக்கு பால் ஊத்தாதீங்க, பேனர் போடாதீங்க, அதை மக்களுக்கு செலவு பண்ணுங்கன்றது. அந்த வழியில நாங்க பண்ணிட்டு போகுவோம் ஒரு ஒரு வீட்லயும். இப்போ ஒண்ணும் கிடையாது. நான் வந்து சேத்பட்டுல இருக்கிறேன். என்னுடைய பேர் பீமா. நான் வந்து ஒரு ஆஃபீஸ்ல ரிசப்ஷனிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். தென் வந்து மகளிர் அணியை நான் குழுவை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். என்னை யாருன்னு தெரியாது. நான் வீட்டு வீடு ஆஃபீஸ்ல இருக்கிற ஆளு. நான் தளபதி கழகத்துல வந்ததுனால நாலு பேருக்கு எனக்கு தெரியுது. அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷனால என்ன முதல்ல கூப்பிடுறாங்க. அதுக்கு காரணம் என் தளபதி மட்டும்தான்.
ஏன்னா புரியுங்களா,
கண்டிப்பா போவோம். இப்போ பெண்கள் மட்டும் நாங்க தனியா வந்துட முடியாது. எல்லாரும் இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே மேரிட் பர்சன் தான், யாரும் அன்மேரிட் பர்சன் கிடையாது. இப்ப வீட்டுல கூட அவங்க ஹஸ்பண்ட் நம்பி அனுப்புறாருன்னா தளபதியாக மட்டும்தான். இப்போ அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் நாங்க ஒன்னொன்னா போகும்போது இப்ப நாங்க நாலு இடத்துக்கு போறோம் வரோம். அந்த இடத்துல அவங்களால மது கொடுக்க முடியும், குடிக்க முடியுமா? கண்டிப்பா குடிக்க மாட்டாங்க. ஐயோ நம்ம ஒய்ஃபை கூட்டிட்டு போறோமே, நம்ம அந்த இடத்துல ஒழுங்கா நடந்துக்கணும்ட்டு. அந்த மது ஒழிப்பு சின்ன சின்னதுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அவருக்கு மொத்தமாவே மது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒழிஞ்சிடும்ன்ற நான்.
நிறைய பேர் உதவி செய்யறீங்க?
நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ரெக்வஸ்டா கேட்கிறேன், நம்மளுக்கும் வயசாகும். அதாவது வந்து இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆஸ் நான் ஃபேமிலியாவே உங்களுக்கு நான் சொல்றேன், கண்டிப்பா தாய் தகப்பனை மட்டும் வந்து விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த அவங்களுக்கு சேவை செய்யறது வந்து நம்ம எவ்வளோ வயசானாலும் நம்மளுக்கு அதாவது முற்போக்கு வந்து பிற்போக்குல காமிக்கணுவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம அவங்களுக்கு என்ன செய்யறோமோ பின்னாடி நம்மளுக்கு வழிவகுத்துட்டு இருப்பாங்க. தயவு செய்து உங்களை நான் ரெக்வஸ்டா கேட்கிறேன், தாய் தந்தையை விடாதீங்க. அதாவது உங்களை அவங்க வெளியே யாராவது விட்டுருந்தாலும் உங்க வீட்டுல அவங்கள அரவணைச்சு ஒருத்தரா கூட்டிட்டு வந்து வைங்க.
ஏன்னா தளபதி அவங்க தளபதி அவங்க தாய் தந்தை வந்து முன்வரிசையில் உட்கார வச்சு தான் கொடி அறிமுகம்.
என்னுடைய ரெக்வஸ்ட் இது. ஆமா,
அந்த வகையில் உங்களுடைய மகளிர் அணி அந்த மாதிரி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்றீங்களா?
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம் சார். சப்போர்ட் பண்ணாம நாங்க இருக்கவே மாட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு லேடிஸ் வந்திருந்தாங்க. எதனால வந்திருக்காங்க? தளபதி கண்டிப்பா வந்து எல்லாத்துலயும் வந்து லேடிஸ்க்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாருன்றனாலதான். அதனால கண்டிப்பா நாங்களும் வந்து பெரியவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் எங்களுடைய முக்கியத்துவம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். கண்டிப்பா இருக்குங்க சார். நம்பிக்கையால தான் நாங்க வந்திருக்கோம். நம்பிக்கை தானே வாழ்க்கைன்னு வாங்க. கண்டிப்பா அந்த நம்பிக்கையில தான் நாங்க வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரோட இலக்குல நாங்க உட்கார வைப்போம். பால் ஊத்துறாங்க, பேனர் வைக்கிறாங்க. எங்க தளபதி சொன்னது என்னன்னா, அந்த காசை வந்து நீங்க மக்களுக்கு செலவு பண்ணுங்க அப்படின்றாரு. அவர் சொல்ற வழியில நாங்க நான் வழி போறோம். ஃபர்ஸ்ட் இது வந்து நாங்க வந்து வீட்டுக்கு இருக்கிற ஆண்களுக்கு தான் நாங்க வந்து thanks சொல்லணும். ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் இல்லைன்னா நம்மளால எதுக்குமே வெளியே வர முடியாது. அவங்க வந்து நீங்க போங்க, தளபதி வந்து பெண்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி முக்கியத்துவம் கொடுக்குறாரு, நீங்க போங்கன்னு சொல்லிட்டு எங்களை வழி நடத்துறாரு. அவங்க இல்லைன்னா நாங்க இல்ல, நாங்க இல்லைன்னா அவங்க இல்ல. அதனால தளபதி வழியில நாங்க போற எல்லாருமே வெற்றி தான்.
தான் நாங்க எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஒரே நிமிஷம். இல்ல நீங்க கொஸ்டின் ஒண்ணு கேட்டீங்க இல்லையா, கொஸ்டினே வந்து உங்களுக்கே தோணலையா? தளபதி படத்தையே வந்து எவ்வளவு தடங்கள் பண்ணாங்க. படத்தை ஆக்சுவலா ஒரு பிலிம்க்கே அவ்வளவு தடை பண்ணவங்க மாநாட்டை தடை பண்ணாம இருப்பாங்களா? அதை சொல்லுங்க முதல்ல. அதை பார்த்து பயப்படுறாங்க. நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஒருத்தவங்க பயப்ப பயப்பட பயப்படதான் நாங்க மேல போவோம். அதே மாதிரி எங்க தளபதி டாப்ல உட்கார வைப்போம். லேடிஸால மகளிரால முடியாதது ஒண்ணும் கிடையாதுன்ட்டு அதுக்கு பெண்கள் நாட்டின் கண்கள்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவருக்கு ரெண்டு கண் இல்ல, ஆயிரம் கண்கள் அவர் உச்சத்துல இருப்போம்.
தளபதி டைலாக் என்ன சொல்லுங்க? நம்ம
உசுப்பேத்துறவங்க உம்முனா கடுப்பேத்துறவங்க கம்முன்னு தான் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
தளபதி வந்தா எல்லாமே நல்லா நடக்கும்ண்ணா.
வந்து இப்போ மக்கள் வந்து நான் கேட்ட ஒருத்தவங்க லாஸ்ட் வீக் படம் பார்க்கும் போது நாங்க கேட்டோம், இந்த மாதிரி வந்து தளபதிக்காக லேடிஸ் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்களே, என்ன ஒரு தைரியத்துல எந்த ஒரு தைரியத்துல நீங்க வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. நாங்க சொன்ன தளபதிக்காக வந்திருக்கோம் அப்படின்ட்டு. எங்களுக்கும் இப்ப நாங்க வந்து அந்த குழுவுல என்ன என்ன பண்ணணும், ஒண்ணும் இல்ல, ஒரு ரூபாய் கூட செலவு கிடையாது. உங்களுடைய ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி மட்டும் கொடுங்க, நாங்க உறுப்பினரா இணைக்கிறோம், அது மூலியமா ஒண்ணு ஒண்ணு நடக்கும் அப்படின்னு. இப்ப நீங்க இணைகிறோம், நாங்க வந்து அப்பத்துல இருந்தே ரசிகர். அவங்க கேட்ட கேள்விக்கு நீங்க எதுக்காக இணைகிறீங்கன்னு நான் கேட்டதுக்கு, இருநூறு கோடியை விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக வராருன்னா நல்லது செய்யறதுக்காக தான் வராரு. இப்போ சிக்ஸ்டி நைன் படத்துல பாத்தீங்கன்னா டூ செவன்டி ஃபைவ் யாருக்கும் அந்த க்ரோஸ் அமௌண்ட் என் தளபதிக்கு கொடுத்ததுல என் தளபதி ஒரு ஆளுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால அவ்வளோத்தையும் விட்டு வராருன்னா மக்களுக்கு நல்லது செய்வான். எப்போதும் பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்குன்னு இந்த வாட்டி நாலு பக்கமே சுத்தலாமே அப்படின்னு மக்கள் இறங்கியிருக்காங்க. கண்டிப்பா சிஎம் போஸ்டுக்கு என் தளபதி நிப்பாரு. சீட்ல உட்கார வைப்போம், சம்மா சிம்மாசனத்துல உட்கார வைப்போம்.
இப்போ வந்து
மாதிரியே நாங்க தான் டைலாக் சொல்லிட்டோமே, உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க எங்க கிட்ட உசுப்பேத்துறவங்க கிட்ட நாங்க உம்முன்னு தான் இருப்போம். கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு வேலையை செஞ்சு போயிட்டே இருப்போம்.
அப்புறம் வாழ்க்கையில ஜம்முன்னு இருப்போம், அது எல்லாருமே பாப்பாங்க.
நாங்க மட்டும் இல்ல, மக்கள் எல்லாருமே வந்து ஜம்முன்னு இருப்பீங்க.
டிவிகே வந்ததுக்கு அப்புறம் ஜம்முன்னு இருப்போம்.
உங்களுடைய பரவச முறை.
தளபதி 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 நாளைய முதல்வர் தளபதின்னு சொல்லுங்க. நாளைய முதல்வர் நாளைய முதல்வர் நாளைய முதல்வர் தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி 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 நாளைய முதல்வர் நாளைய முதல்வர் நாளைய முதல்வர் தளபதி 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 தளபதி.
ஓகே, நன்றி நன்றி.